ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்மனுக்கு பொங்கல் வைக்கிறது, கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நம்ம விசேஷமாக செய்வோம். அதில் ஒன்று தான் இந்த அப்பம். ஒரு சில இடங்களில் அப்பம் செஞ்சு அம்மனுக்கு படைப்பாங்க. இந்த அப்பம் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். 1/2 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கோதுமை மாவில் ஒரு சிலர் வந்து தேங்காய் போட்டு செய்வாங்க, அதே மாதிரி ரவா போட்டு செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நான் வெறுமனே கோதுமை மாவு வச்சு தான் செய்ய போகிறேன். இது வந்து மிக்ஸ் பண்ணும்பொழுது இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கிட்டால் போதும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது தான் ரொம்ப ஈஸி. இது போல் கரைச்சி எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இட்லிக்கு மாவு கரைச்சா எப்படி கரைக்கிறோமோ அந்த மாதிரி கரைச்சிக்கணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சிக்கணும். இப்போது எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு இதில் நான் வந்து 3 அப்பம் போட்டிருக்கேன். ஆனால் 3 அப்பம் இந்த கடாய் சின்னதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது திருப்பி விடுறதுக்கு. அதே மாதிரி ஷேப்பும் சரியாக வரமாட்டேங்குது. அதனால் ஒரு அப்பமாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் கடாய் பெருசாக இருந்துச்சுன்னா 2-3 கூட போட்டு எடுக்கலாம். சின்ன கடாயாக இருந்துச்சுன்னா திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக திருப்புறதா இருக்குது. திருப்பிட்டு 2 பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். அடுத்த முறை போடும்பொழுது ஒரு ஒரு அப்பமாக நம்ம போட்டு எடுத்தால் கரெக்டாக இருக்குது, திருப்புறத்துக்கும் ஈஸியாக இருக்குது, ஷேப்பும் நல்லா வருது. இப்போ நம்ம இதை எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒரு அப்பமாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒரு அப்பமாக போடும்பொழுது எண்ணெயும் கம்மியாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு அப்பம் போடுறேன் பாருங்கள், நல்லா வருது. இப்போது ஒரு பக்கம் கீழ்ப்பகுதியில் வெந்துருச்சு. இது மாதிரி வரும்பொழுதே நம்ம கீழ்ப்பகுதியில் வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு கீழ்ப்பகுதியும் மறுபடியும் வெந்து வந்துடும். 2 பக்கமும் வெந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதே போல் எல்லா அப்பமும் ஒன்று ஒன்று நம்ம செஞ்சுக்கலாம்.
அடுத்த முறை இன்னொரு அப்பமும் போட்டு எடுத்துக்கலாம். இது போல் ஒவ்வொன்றா போட்டு எடுக்கும் பொழுது ஷேப்பும் நல்லாயிருக்கு. கம்மியாக நம்ம ஆயில் விட்டால் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறமா இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக அப்பம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மழை டைமில் சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த அப்பத்தை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அப்பம் கோதுமை மாவு மட்டும் போட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ரவா அதுவும் கூட தேங்காய் துருவல் போட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க. நம்மளுடைய விருப்பம்தான், நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், அப்பம் வந்து இது போல் வறுக்கணும். Thank you.